தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
காரப்பட்டு பகுதியில் செங்கம் போலூர் பிரதான சாலையில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தனியார் பேருந்து ஓட்டுநரான எள்ளுப்பாறை பகுதியை சேர்ந்த ராசுகுட்டி என்பவர் காரப்பட்டு பகுதியை கடக்கும்போது வழியில் இளைஞர்கள் நின்றிருந்துள்ளனர். அப்போது வழிவிடும்படி பேருந்து ஆரணை அடித்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டு அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் பேருந்து ஓட்டுநர் ராசுகுட்டியை சராமரியாக தாக்கியுள்ளனர். இதனையடுத்து ராசுகுட்டி புதுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அதன் பின்னர் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை புதுப்பாளையம் காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவரது உறவினர்கள் திடீரென செங்கம் டு காரப்பட்டு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மேலும் சம்பவம் அறிந்து வந்த புதுப்பாளையம் காவல்துறையினர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதடுத்து சாலை மறியல் கைவிட்டு சென்றனர். இதனால் இப்பகுதியில் கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் அலுவலகத்திற்கு செல்பவர்களும் செல்ல முடியாமல் தவிப்புக்கு உள்ளானதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முருகன்.
போலீஸுக்கு போன் பண்ணுப்பா, போலீஸுக்கு போன் பண்ணு.
நான் பண்ணிட்டேன்.
அவங்க விட்டுருவாங்க, நான் காட்டுறேன்.